Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மறைத்து வைக்கப்பட்ட உண்மையை இன்று நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். இது நாள் வரை யாரும் உன்னிடத்தில் சொல்லிவிடாத உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்லப் போகின்றேன் என்று, இது நீ தெரிந்துவிட்டால் நீ அலட்சியமாக எடுத்துக்கொள்வாயோ என்று யாரும் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் மறைத்து வைத்து விட்டார்கள். உன் வாழ்க்கை துணை உன்னை பிரிந்த நாளிலிருந்து இந்த நிமிடம் வரை இழந்த சந்தோஷத்தை உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன். ஒவ்வொரு நாளும் விடிய விடிய அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் உன் துணையின் வருத்தத்தை உன்னிடத்தில் நான் சொல்லப் போகின்றேன். யார் யாரோ மனதை கலைத்து பார்த்தாலும், யார் யாரோ என்ன சொல்லி திசையை திருப்பி விட்டாலும் உன் துணைக்கு அந்த சந்தோஷம் மட்டும் இன்று வரை கிடைக்கவில்லை. என் குழந்தையின் மனம் குழம்பி எங்கே வாழ்வு இப்படியோ கெட்டு போய்விடுமோ என்ற வருத்தத்தில் இருக்கிறார் உன் துணை. இது உனக்கு தெரிந்தால் நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது என்று நீ நகைத்து விடுவாயோ என்று அச்சத்தில் கூனி குறுகி போய்க் கொண்டிருக்கின்றாய். உன் துணை யாரும் அறியாமல் இரவில் உறக்கம் இல்லாமல் கண்ணீர் வடித்து துடித்து கொண்டிருப்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில் அனைவரும் பார்க்கும் பொழுது வீரனாக இருந்து கொண்டு இரவில் சிறு பிள்ளையாக அழுது துடிக்கும் உன் வாழ்க்கை துணையின் உண்மையான முகத்தை பற்றி இப்பொழுது நீ தெரிந்து கொள். ஒரு முறை வாழும் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வீணடித்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை இனி மிச்சமிருக்கும் வாழ்க்கையிலாவது உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தால் சுகமாக இருக்கும் என்று மனம் திறந்து காத்திருந்தார் உன் துணை. இதை எப்படி உன்னிடத்தில் சொல்ல, யாரை அனுப்பி சொல்வது, யாரையும் நம்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணை இதை எப்படி உன்னிடத்தில் சொல்வது என்று புலம்பி தவிக்கின்றார். வாழ்வு முடிந்துவிட்டது என்று முடிவு கட்டிவிட்டார். உன் வாழ்க்கை துணை நீ இல்லை என்றால் உன் வாழ்க்கை இனிமையாகாது என்ற உண்மையை புரிந்து கொண்டார். நீ இல்லை என்றால் நிம்மதியோ சந்தோஷமோ கிடைக்காது என்ற உண்மையை புரிந்து கொண்டார். 1000 பேர் முன்னே வந்து நின்றாலும் உன்னை போல் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையும் புரிந்து கொண்டார். உன்னை பிரிந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார். கண் இமைகளை மூட முடியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்ற கண்களை மூடினால் உன் உருவம் வந்து அவரை படாத பாடு படுத்தி கொண்டிருக்கின்றது. உண்மை அதுதான் உண்மை. நீயோ நான் இல்லாமல் அவள் வாழ்ந்து விடுவார், அவர் என் நினைவில்லாமல் வாழ்ந்து வருகிறார், அவர் சந்தோஷமாக இருக்கிறார்தான், நான் தான் சங்கடமாக இருக்கிறேன் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு நீ எங்கே துடிக்கின்றாய்? அங்கே உன் துணை துடிக்கிறார். இனிமேலாவது இடைப்பட்டவர்களின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை தொலைத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கை துணையை முழுமையாக நம்பி உன் வாழ்வை ஒப்படைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். விரைவில் உன் துணையோடு நான் உன்னை சேர்த்து வைக்கின்றேன். நீ உன் வாழ்க்கையை வாழ தொடங்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.